ஆல் போர்டு பாருங்கள் ஆறு நாலு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஆறு நாலு ஆறு ஒன்பது ஒன்று நாலு ஒன்று ஒன்பது ஒன்று மூணு ஏழு ஆறு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஆறு ஒன்பது, பி போர்டு நாலு ஒன்று, சி போர்டு மூணு ஏழு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. நாலு ஒன்று ஏழு நாலு ஆறு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு ஒன்பது ஏழு ஒன்று நாலு ஒன்று மூணு ஒன்பது ஆறு நாலு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான். எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஒன்பது, ஏபிஏசி பிசி பாருங்கள் ரெண்டு ஒன்பது மூணு ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு நாலு ரெண்டு நாலு நாலு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏழு ஒன்பது ஏழு நாலு ஒன்று நாலு நாலு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்பது ஏழு எட்டு ஜீரோ மூணு ஏழு ஒன்பது ரெண்டு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு நாலு, பி போர்டு மூணு ஒன்பது, சி போர்டு ரெண்டு ஏழு நண்பா. நல்லா இதுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி டபுள்ஸ் வர மாரி இருக்குது. ஏழு பார்த்தீங்கன்னா ஏ போர்டுலேயும் வரலாம், இல்லைன்னா பி போர்டுலேயும் வரலாம் நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாரி தான் இருக்குது எட்டு மணிக்கு. ஏன்னா நம்மளுக்கு போன மந்ததுக்கு முன்னாடி உள்ள மந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் தான் நண்பா கொடுத்துருந்தாங்க. அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் ரெண்டு வந்தாலும் வைங்க, இல்லைன்னா நாலு வந்தாலும் வைங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இப்படி தான் நண்பா நம்மளுக்கு மாற்றி போகும். நம்மளுக்கு வந்தால் டேரெக்டாக வந்துடும், அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயத்தில் தான் நம்மளுக்கு மாற்றி போகும். அது நம்பர் ஒரு நம்பரு ரெண்டு நம்பர் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு வரும். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஆறு மணிக்கு பார்த்தாலும் உங்களுக்கு எப்படின்னா நாலுக்கு நாலுக்கு ஒரு மணி டியர் லாட்டரிக்கு பார்த்தீங்கன்னா நாலுக்கு எட்டும் வரலாம் நண்பா, ஆறுக்கு ஒன்பதும் வரலாம், எட்டு ஒன்பதும் வரலாம். ஆனால் நான் ரெண்டுமே எடுக்கல நண்பா, ஒன்பது மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கு பவர் நாலு எடுத்திருக்கிறேன். இப்படி தான் நண்பா எடுத்திருக்கேன். டியர் பவர் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்பதும் நாலுக்கு எட்டும் நண்பா. டியர் பவரில் வந்து உங்கள் கணிப்பில் ஒன்று வந்தாலும் வைங்க, இல்லைன்னா எட்டு வந்தாலும் வைங்க நண்பா, இல்லைன்னா ஒன்பது வந்தாலும் வைங்க நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. அதேமாரி தான் நண்பா மூணு ம மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போ போர்டு ஏ போர்டு மூணு அஞ்சு, பி போர்டு ஏழு ஒன்று, சி போர்டு ஒன்பது நாலு நண்பா. ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். அஞ்சு ஒன்பது அஞ்சு நாலு ஜீரோ ஒன்பது எட்டு ஒன்று ஆறு மூணு ஆறு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். மூணு ரெண்டு ஒன்பது எட்டு ரெண்டு நாலு எட்டு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று நாலு ரெண்டு எட்டு ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்பது. அதான் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்துருக்கிறேன். உங்கள் கண்டிப்பாக இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு இருக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஒன்பது நண்பா.
ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் அஞ்சு ஒன்பது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ் கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது ஆறு, ஏபிஏசி பிசி பாருங்கள் எட்டு ஆறு மூணு ஒன்று எட்டு ஒன்று, ஒன்பது ஆறு நாலு ஆறு ஜீரோ ஒன்பது. ஏ போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஒன்று மூணு, பி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஆறு ஜீரோ, சி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு ரெண்டு ஒன்பது ஒன்று ஏழு நாலு, மூணு ஆறு ஒன்பது ஒன்று ஜீரோ மூணு, மூணு ஒன்பது நாலு மூணு நாலு ஆறு. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்மளுக்கு போர்டை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா நம்ம எடுத்திருக்கோம். போர்டை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அதுமாதிரி மெத்தடு வந்து இன்றைக்கி நல்ல ஒரு மெத்தடு தான் நம்ம எடுத்திருக்கேன். நம்ம மூணு மூணு வந்து கெஸ்ஸிங்கை வச்சு தான் நண்பா இன்றைக்கி எடுத்திருக்கோம். அது வெற்றியில் கிடைக்கிறதுக்கு வழி இருக்குது நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.